இலங்கையில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தற்போது கட்டுப்பணம் செலுத்தி வருகின்ற நிலையில் எதிர்வரும் பதினான்காம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணியோடு இந்த கட்டுப்பணம் செலுத்துகின்ற நடவடிக்கைகள் யாவும் நிறைவுக்கு வரவிருப்பதாக தெரிய வருகிறது. இதனை அடுத்து எதிர்வருகின்ற பதினைந்தாம் திகதி கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்கள் வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு காத்திருக்கிறார்கள். வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டால் அதன் பின்னர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை அவர்கள் மிக தீவிரமாக முன்னெடுப்பார்கள் என்று எதிர்வு கூறப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கையின் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள பின்னணியில் அரசியல் களத்தில் என்ன நடக்கிறது என்பது குறித்தான ஒரு விவரமான பதிவாக இது அமையப்போகிறது. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற நோக்கத்தில் இதுவரைக்கும் இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் தேர்தல் ஆணைக்குழுவில் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். இதன்படி இலங்கையின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த முறை தேர்தலில் போட்டியிடுகின்றார். அதுபோல பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசவும் இந்த முறை களத்தில் குதித்திருக்கின்றார். அத்தோடு தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளராக Anura Kumara Dissanayake காணப்படுகின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய புதல்வர் நாமல் ராஜபக்ஷ பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக ஜனாதிபதி வேட்பாளராக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமாகிய மைத்திரிபால சிறிசேனவினுடைய ஆதரவோடு முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் ஜனாதிபதி தேர்தல் களத்திலே இப்பொழுது குதித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட காத்திருக்கின்றார். இவர்கள் தவிர Sarath Keerthiratne, Osala Lakmal, Anil Herath, A S P Liyanage, W S K Bandaranaike, K K Piyadasa, Sritunga Jayasuriya, Ajantha de Zoysa, Ananda Kularatne, Sarath Manamendra, Battaramulla Seelaratna Thero, Akmeemana Dayananda Thero, Sripala Amarasinghe, K R Krishan ஆகியோர் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சியை கலைப்பதற்காக நடத்தப்பட்ட காலி முகத்திடல் போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் சார்பாக வழக்கறிஞர் நுவன் போபகே இந்த முறை தேர்தலில் போட்டியிடுகின்றார். இந்த முறை தேர்தலில் போட்டியிடும் முக்கிய ஐந்து வேட்பாளர்களுக்கு இடையில் கடுமையான போட்டி நிலவும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa, Anura Kumara Dissanayake, சரத் பொன்சேகா, விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோருக்கு இடையில் கடும் போட்டி நிலவ உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மக்கள் போராட்ட முன்னணி சார்பில் களமிறக்கப்பட்டுள்ள வழக்கறிஞர் நுவன் போபகே போராட்டக்காரர்களுடைய ஆதரவோடு களமிறங்கியிருக்கிறார். போராட்டத்தில் ஈடுபட்ட லட்சக்கணக்கான மக்கள் நுவன் போபகேவுக்கு வாக்களிப்பார்கள் என போராட்டக்காரர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ள நிலையில் நுவன் போபகேயின் பெயரும் பேசுபொருளாகியிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளராக அந்த கட்சியினுடைய தலைவர் Anura Kumara Dissanayake இந்த முறை தேர்தலில் போட்டியிடுகிறார். இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்த நிலையில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ நாட்டை விட்டு தப்பியோடியிருந்தார். அதன் பின்னர் இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட ரணில் விக்ரமசிங்கே இரண்டு வருட காலத்திற்குள் நாட்டை வளமை நிலைக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ளார். எரிபொருள், எரிவாயு உள்ளிட்ட பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு காணப்பட்ட வரிசைகளை இல்லாது செய்து நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்து வருகின்றார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் உள்ள சுமார் நூறிற்கும் அதிகமானோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவை திருப்பியிருக்கின்றார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஆதரவுடன் ஆட்சியை நடத்தி வந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த முறை தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்குவதாக அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் உள்ள நூற்றுக்கணக்கானோர் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாசவிற்கு ஆட்சியை ஒப்படைக்கும் பட்சத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த நடவடிக்கை எடுப்பதாக Sajith Premadasa கூறுகின்றார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளரான அந்த கட்சியினுடைய தலைவர் Sajith Premadasa இப்பொழுது தேர்தலில் வேட்பு மனு தாக்கல் செய்ய காத்திருக்கின்றார். ராஜபக்ஷ குடும்பம் மற்றும் ஊழல்வாதிகளின் ஆதரவுடன் ஜனாதிபதியாக பதவி வகித்து வரும் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ஷ குடும்பம் உள்ளிட்ட ஊழல்வாதிகளை காப்பாற்ற நடவடிக்கை எடுத்திருப்பதாக பிரதான எதிர்க்கட்சி குற்றம் சுமத்தி வருகிறது. அத்துடன் பொருளாதார வளர்ச்சி என அரசாங்கம் காண்பிக்கின்ற போதிலும் நாடு தொடர்ச்சியாக கடன் சுமையிலேயே இருந்து வருவதாக அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் தெரிவித்து வருகின்றனர். பொருட்களின் விலை குறைந்துள்ளதாக அரசாங்கம் கூறுகின்ற போதிலும் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்ற வகையிலேயே தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் பிரசாரத்தை முன்னெடுக்கிறது. சரத் பொன்சேகா, விஜயதாச ராஜபக்ஷ, நுவன் போபகே உள்ளிட்ட ஏனைய வேட்பாளர்கள் இதுவரை தமது தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை மும்முரமாக ஆரம்பிக்கவில்லை. வேட்புமனு தாக்கலின் பின்னர் ஏனையோரின் தேர்தல் பிரசாரங்கள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இதுவரை ஆட்சி பீடத்தில் இருந்த பிரதான கட்சிகளாகிய ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகள் தற்போது பிளவடைந்து போய் காணப்படுகின்றன.
ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் பிளவுபட்டு ஐக்கிய மக்கள் சக்தி என்ற பெயரோடு Sajith Premadasa தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய பெரும்பாலான உறுப்பினர்கள் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கைகோர்த்துள்ளனர். அத்துடன் இலங்கையின் பிரதான கட்சியாக விளங்கிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று முழுமையாக பிளவடைந்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் கட்சியின் பல உறுப்பினர்களுக்கு நீதிமன்றம் பல்வேறு தடைகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு குழு சஜித் பிரேமதாசவுடனும் மற்றும் ஒரு குழு ரணில் விக்ரமசிங்கவுடனும் கைகோர்த்திருக்கின்றார்கள். அத்துடன் கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதி வேட்பாளரான விஜயதாச ராஜபக்ஷவிற்கு ஆதரவு வழங்கியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து வெளியேறிய ராஜபக்ஷ குடும்பம் தலைமையிலான உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்று பாரிய பிளவை சந்தித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கிய உறுப்பினர்கள் பலர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ள நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தமக்கான வேட்பாளரை களமிறக்கியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ போட்டியிடுகின்றார். செந்தில் தொண்டமான் தலைமையிலான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன், வியாழேந்திரன், வடிவேல் சுரேஷ் உள்ளிட்ட தமிழ் கட்சிகளைச் சேர்ந்த அரசியல் தலைவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக செயற்பட்டு வருகின்றார்கள். மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி, ரவுப் ஹக்கீம் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றன. தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளுக்கு பிரதான தமிழ் கட்சிகள் இதுவரை தமது ஆதரவை வெளியிடவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் கட்சிகள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரனை களமிறக்கியிருக்கிறார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் கட்சிகளால் களமிறக்கப்பட்டுள்ள பொது வேட்பாளருக்கு மலையகம் உள்ளிட்ட நாட்டின் தென்பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் கட்சிகள் தங்களுடைய ஆதரவை வழங்கவில்லை. நாடு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டு பாரிய சவால்களை சந்தித்த பின்னர் நடைபெறும் முதல் தேர்தலாக இது காணப்படுகின்றது. இந்த தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சிகள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய அனைத்து கட்சிகளும் பிளவடைந்து போய்த்தான் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றன. ரணில் விக்ரமசிங்க, Sajith Premadasa, Anura Kumara Dissanayake, நாமல் ராஜபக்ஷ என யாராக இருந்தாலும் எல்லோரும் தனித்துத்தான் நிற்கின்றார்கள். கடந்த தேர்தல்களை பார்த்தோமேயானால் இரண்டு அணிகளாக மிகவும் பலமான அணிகளாக போட்டியிட்டிருந்தார்கள். பிரதான இரண்டு வேட்பாளர்கள் பலமான வேட்பாளர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் இன்று அந்த நிலை இல்லை. உண்மையில் இந்த தேர்தல் நடக்க வேண்டுமா என்ற கேள்வி அரசியல் கட்சிகளிடையே காணப்படுகின்றது. இருப்பினும் தேர்தல் நடைபெற்றாக வேண்டும் என்கின்ற தேவை பிரதான எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கின்றன.
இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இது கட்சிகளை நம்பிய ஒரு தேர்தலாக இருக்காது, மாறுபட்டு தனியே தனி அரசியல் தலைவர்களை நம்பிய ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும் என்று எதிர்வு கூறப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.